மக்களுக்கு திராவிடத்துடைய பொய் அரசியல் வேண்டாம். காலம் காலமாக 70 ஆண்டு காலமாக ஏழை மக்களாக தமிழகத்தில் இருப்பதற்கு யாருக்கும் பொறுமை இல்லை. தமிழகத்தில் ஏழை மக்களை பார்ப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பொறுமை இல்லை. அரசியல் மாற வேண்டும், குடும்ப ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும், ஊழலாட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பொன்னான ஆட்சி இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. எங்கேயெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தில் ஆட்சியோ அங்கேயெல்லாம் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட். பிரதமர் அவர்கள் டெல்லியிலிருந்து நம்முடைய ஆட்சி மாநிலத்தில் அங்கேயெல்லாம் வேகமாக வளர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் ஒரு வேண்டும் என்கின்ற உங்களுடைய ஏக்கம், தமிழகத்திலே இது நடத்தி காட்ட வேண்டும் என்கின்ற உங்களுடைய ஆதங்கம். குடும்ப அரசியல் வேண்டாம், லஞ்ச லாவண்யம் வேண்டாம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தவத்தோடு அவர் நடத்தக்கூடிய அரசியல் நமக்கு வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் தீர்மானிக்க ஆரம்பித்திருக்கின்றீர்கள் சகோதர சகோதரர்களே. அதற்கு சாட்சியாக 2024 நிச்சயமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்களுடைய அன்போடு மூன்றாவது முறை ஆட்சி கட்டில் அமருவார் என்கின்ற நம்பிக்கை நம் அனைவருக்கும் இருக்கிறது. 2014 ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 283 எம்பிக்களோடு ஆட்சிக்கு வந்தார். 2019 இரண்டாவது முறையாக பிரதமர் ஆட்சியில் அமரும் பொழுது 303 எம்பிக்களோடு ஆட்சியில் அமர்ந்தார். பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தனியார். இந்த முறை உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய உத்வேகம், உங்களுடைய சங்கல்பம், உங்களுடைய தவம், உங்களுடைய வேண்டுதல், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் அமரும் பொழுது 400 எம்பிக்களை தாண்டி அமர வேண்டும் என்கின்ற உங்களுடைய ஆதங்கம் நிச்சயமாக இந்த முறை நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிற சகோதர சகோதரர். தமிழகம் மட்டும் விதிவிலக்கு இல்லைங்க ஐயா. 2014 இருக்கட்டும், 19 இருக்கட்டும், தமிழகம் மட்டும் ஒரு விதிவிலக்காக இருந்தது. ஆனால் இந்த முறை இந்த யாத்திரை செல்லுகின்ற இடத்திலெல்லாம் உங்களுடைய எழுச்சியை பார்க்கும் பொழுது தமிழகமும் விதிவிலக்கல்ல. 400 எம்பிக்களோடு பாரத பிரதமர் அமரும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 புதிய எம்பிக்களும் கூட பாரத பிரதமருடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய, பாரத பிரதமருடைய நம்பிக்கையை பெற்ற பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எம்பிக்களாக இருப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை நாட்டில் எல்லா இடத்திலும் கொடுக்கிறது. உங்களுடைய மாவட்டம் ஒரு சாதாரண மாவட்டம் இல்லைங்க. மயிலாடுதுறையை பொறுத்தவரை இந்த மாவட்டம் சரித்திர புகழ்மிக்க மாவட்டம், நிறைய கோவில்கள் இருக்கக்கூடிய மாவட்டம், நவகிரக ஸ்தலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம், இரண்டு சைவ ஆதீனங்கள் குடிகொண்டிருக்கக்கூடிய மாவட்டம். இரண்டு சைவ ஆதீனம், இரண்டு சைவ ஆதீனம் மயிலாடுதுறையில மட்டும் இருக்காங்க. அதில் உங்களுக்கு தெரியும், நம்முடைய பாராளுமன்றத்தில் புதிய பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்தில் பாரத பிரதமர்கள் ஆட்சியினுடைய சாட்சியாக சோழ பேரரசனுடைய பாரம்பரிய சின்னமாக இருக்கக்கூடிய செங்கோலை கொண்டு சென்று பாரத பிரதமர் அவர்கள் பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்தில் ஒரு செங்கோலை வைத்த பொழுது, ஐயா உங்க மயிலாடுதுறை தான் அதை அனுப்பி வச்சு, அது உங்களுடைய சொத்து, அது உங்களுடைய கலாச்சாரம், அந்த செங்கோலிலே உங்களுடைய முகம் இருக்குது ஐயா. திருவாடுதுறை ஆதீனத்திலிருந்து 1947 ஆகஸ்ட் 14ஆம் தேதி லார்டு மவுண்ட்பேட்டன் மூலமாக பண்டிட் ஜவஹர்லால் நேரு ஐயாவுக்கு கொடுக்கப்பட்டார் செங்கோல். ஆனா பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆனந்த பவன்ல அலகாபாத்ல அந்த செங்கோலை கைத்தடியாக ஷோகேஸ்ல வச்சிருந்தாங்க. வாக்கிங் ஸ்டிக் என்று சொன்னார். அவருக்கு செங்கோலுடைய மகத்துவம் தெரியவில்லை. செங்கோல் என்றால் ஒரு அரசனாக இருந்தாலும் கூட மக்கள் சாட்சியாக அரசாள வேண்டும் என்பதுதான் செங்கோல். அதை நேரு அவர்கள் ஒரு வாக்கிங் ஸ்டிக் கைத்தடியாக அலகாபாத்தில் ஆனந்த பவன்ல அவர் பிறந்த வீட்டினுடைய மியூசியத்தில் வைத்திருந்தார். அது பாரத பிரதமருடைய கவனத்திற்கு சென்ற பிறகு, மயிலாடுதுறையுடைய பெருமை பாரத பிரதமருடைய கவனத்திற்கு சென்ற பிறகு, புதிய பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்தில் உங்களுடைய மயிலாடுதுறையினுடைய நினைவு சின்னமாக, பொது சின்னமாக எப்பொழுதும் இருக்கக்கூடிய செங்கோலை பாரத பிரதமர் அவர்கள் வைத்திருக்கிறார். ஐயா, மயிலாடுதுறை கிடைத்த பெருமை இல்லைங்களா ஐயா? இந்தியாவுக்கு கிடைத்த பெருமை, தமிழகத்திற்கு கிடைத்த பெருமை என்று சொன்னாலும் கூட இது மயிலாடுதுறை மக்களுக்கு கிடைத்த சிறப்பு பெருமை என்று தான் நான் சொல்லுவேன். அது ஒரு ஆதீனம், திருவாடுதுறை ஆதீனம். இன்னொரு ஆதீனம் நமக்கு தெரியும், எப்பொழுதுமே ஆதீனம் ஒரு வருஷம் வருஷம் பட்டின பல்லக்கு தூக்கிட்டு போவாங்க. பட்டின பிரவேசம் என்று சொல்லுவோம், பல்லக்கு மாதிரி தூக்கிட்டு போவாங்க. அது 1000 ஆண்டுகளாக காலங்காலமாக செய்யக்கூடிய ஒரு நடைமுறை. அது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு சனாதன தர்மத்தை ஒழிக்கின்றோம் என்று பட்டின பிரவேசத்தை ஒழிக்க போனார். அந்த ஆதீனமும் கூட மயிலாடுதுறையில தான் இருக்கிறார். அந்த ஆதீனமும் இங்கதான் இருக்கிறார். அந்த ஆதீனத்துக்கு பிரச்சனை வந்த பொழுது பட்டின பிரவேசத்திற்கு அனுமதி இல்லை என்று சொன்ன பொழுது தருமை ஆதீனத்திற்கு துணையாக நின்று மயிலாடுதுறை மக்களுக்கு துணையாக இருந்து பட்டின பிரவேசத்தை பாரதிய ஜனதா கட்சி நடத்தி காட்டும் என்று நாங்கள் வந்து அதை நடத்தி காட்டினோம். சகோதரர் சகோதரி, இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உங்களையும் உங்களுடைய கலாச்சாரத்தையும் உங்களுடைய மண்ணையும் மதிக்கக்கூடிய தன்மை. ஆனா இன்னைக்கு பூம்புகாருக்கு அந்த பெருமை இருக்கான்னு கேட்டா இல்லைங்க. 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பே காவேரி பூம்பட்டினத்துக்கு இருக்கக்கூடிய பெருமை, பூம்புகார் நகரத்திற்கு அப்பிருந்த பெருமை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசுல, திராவிட மாடல் ஆட்சியில 70 ஆண்டு காலமாக பூம்புகாருக்கு சோழ பேரரசனுடைய காலத்தில் இருந்த அதே மரியாதை இன்னைக்கு பூம்புகாருக்கு இருக்கானா? இல்லைங்க. இவர்களுக்கு பூம்புகாருடைய வரலாறு கூட தெரியாது. அதனால்தான் அனைத்து இடத்திலும் கூட நாம் சொல்லுகின்றோம், உங்கள் வரலாறும் பாரம்பரியமும் கலாச்சாரமும் தெரிந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நீங்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் எல்லாருக்கும் இருக்கிறோம். மயிலாடுதுறையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி நமக்கு கிடைச்சாங்க ஐயா, சும்மா விட்டுருவோம்னு நினைக்கிறீங்களா?
பூம்புகாரை இன்டர்நேஷனல் கொண்டு வருவாங்க. இன்டர்நேஷனல் பிரதமருக்கு மட்டும் ஒரு சின்ன விஷயத்தை சொன்னா போதும். ஐயா, ரங்கநாதர் கோவில்ல கம்பர் மண்டபம் இருக்கு. கம்பர் மண்டபத்தில்தான் கம்பராமாயணத்தை கம்பர் அவர்கள் 13. எல்லாரும் கொஞ்சம் வழிவிடுங்கண்ணா.
ஆனா கொஞ்சம் இறுதி ஊர்வலம் வருது, கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் நம்ம வண்டி கூட கொஞ்சம் தள்ளி போட்டு திரும்ப எடுக்க முடிஞ்சா எடுத்துருங்க. ஆனா கொஞ்சம் வழி விடுங்க கொஞ்சம். ஆனா கொஞ்சம் தயவு செஞ்சு உடனடியா வழி விடுங்கண்ணா. ஆனா இறுதி ஊர்வலம் வருதுங்க, கொஞ்சம் வண்டியெல்லாம் ஓரமா நிறுத்துங்க, கொஞ்சம் வழி விடுங்க. நிக்கிற ரைட் சைடுல நிக்கிற நீங்க எல்லாம் கொஞ்சம் ஓரமா போங்க, வண்டியை அனுப்பி விடுங்க. தம்பி கொஞ்சம் வண்டியை தள்ளுங்க தம்பி.
அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். எல்லா வல்ல ஈசன் அந்த குடும்பத்திற்கு எல்லா சக்தியும் கொடுக்கட்டும். சகோதர சகோதரிகளை, பேசிட்டு இருக்கும்போது பாதியிலே விட்டோம் ஐயா. எங்கனே விட்டேன்? பூம்புகாரை பொறுத்தவரை கவி சக்கரவர்த்தி கம்பரையா பிறந்தது உங்க ஊர் தானுங்க. அது இந்த தொகுதி தானுங்க ஐயா, இதே தொகுதி தானே, இந்த மாவட்டத்துக்கு சொந்தக்காரர். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிதை பாடும் என்று சொல்லக்கூடிய கவி சக்கரவர்த்தி கம்பன் அவருடைய சொந்த ஊர் பேரெழுந்தூர் இங்க இருக்கு. ஆனா கம்பராமாயணத்தை அவர் இயற்றி பாடியது ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய கம்பர் மண்டபம் என்று சொல்லக்கூடிய மண்டபத்தை அங்கதான் பாடினார். பிரதமர்கிட்ட இந்த தகவலை சொன்னோம், ஐயா கம்பராமாயணமே முதன் முதலாக கம்பர் அவர்கள் ஸ்ரீரங்கம் கோவில்ல தான் முதன் முதலாக வெளியே பாடினார் என்று சொன்ன பொழுது பிரதமர் சொன்னார், அப்படி என்றால் அந்த கம்பருக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டும், அதே இடத்திலே அமர்ந்து நான் கம்பராமாயணம் கேட்க வேண்டும் என்று சொன்னார். 3 நாட்களுக்கு முன்பு நம்முடைய பிரதமர் அவர்கள் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்த பொழுது கம்பர் மண்டபத்திலே அமர்ந்து கம்பராமாயணத்தை 30 நிமிஷம் கேட்டு போனார்கள். அது கம்பருக்கு அவர் கொடுக்கக்கூடிய மரியாதை. இன்னைக்கு பூம்புகாருடைய வரலாற்று சிறப்பை பிரதமர் சொன்ன விட்டுவாரு நினைக்கிறீங்களா? வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நகரை பொறுத்தவரை இன்டர்நேஷனல் நகராக மாற்றி காட்டக்கூடிய வல்லமை இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி கையில மட்டும்தாங்க ஐயா இருக்கு.